அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 20-08-2024 செவ்வாய்க்கிழமை. குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் நாள். தேய்பிறை பிரதமை திதி இரவு 8:33 மணி வரை, பிறகு துவிதியை. சதயம் நட்சத்திரம் இரவு 3:09 மணி வரை, பிறகு புரட்டாதி. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. யமகண்டம் மதியம் 9 தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று காயத்ரி யபம். உலக கொசு ஒழிப்பு தினம். இன்று கால்நடை வாங்க, வெளிநாடு பயணம் செல்ல, புதிய விஷயங்களை தேடி கற்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.